Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் நாற்பதாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம் பதினேழாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. பதிமூணாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே என்னை விடுவித்தருளும், கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும். அல்லேலூயா. பதினேழாவது வசனம், நான் சிறுமையும் எளிமையுமானவன். அப்போ அங்கே வேதம் என்ன சொல்லுகிறன்னா, என்னை விடுவித்தருள்னா அந்த பதினேழாவது வசனம் என்ன சொல்லுதா, நான் சிறுமையும் எளிமையாக இருக்கிறேன், கர்த்தரோ என்மேல் நினைவாக இருக்கிறார். அல்லேலூயா. அப்போ அந்த என்னை சிறுமையை மாற்றி போடுங்க, என்னுடைய எளிமையை மாற்றி போடுங்க என்று சொல்லி கர்த்தரோ என் மேல் நினைவாக இருக்கிறார். தேவரீர் என் துணையும், பாருங்க நல்லா கவனிங்க. அப்போ தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாய் இருக்கிறீர், என் தேவனே தாமதியாதே. அல்லேலூயா. சிறுமையாக இருக்கிறீங்களா? இப்போ இயேசுவை நோக்கி பாருங்க, உங்களுக்கு விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். எளிமையாக காணப்படுகிறீங்களா? இயேசுவை நோக்கி பாருங்க. ஆண்டவரே என் சிறுமையை கண் நோக்கி பாருங்க என்று தேவனிடத்தில் கேளுங்க. என்னுடைய எளிமையான அந்த வாழ்க்கையை என்னை உயர்த்தி கர்த்தர் ஆசீர்வதிங்க என்று தேவனிடத்தில் கேட்கும் பொழுது இந்த வார்த்தையின் பிரகாரம், இந்த வசனத்தின் பிரகாரம் தேவனிடத்தில் கேளுங்க, விசுவாசமாய் கேளுங்க. கர்த்தர் பாருங்க, நல்லா க பாருங்க, விடுவிக்கிறமா இருக்கிறீர் என் தேவனே தாமதியாது. ஆண்டவரே எனக்கு துரிதமாக இதை செய்யுங்கப்பா, சீக்கிரத்தில் எனக்கு செய்யுங்க ஆண்டவரே என்று நீங்கள் தேவனிடத்தில் கேட்கும் பொழுது அங்கே கர்த்தர் கிரியை செய்து உங்களை வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. தாவீதுக்கு மாத்திரம் தேவன் இல்லை, நமக்கும் தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. தாவீதுடைய ஜெபத்தை, தாவீதுடைய விண்ணப்பத்தை கேட்ட தேவன் உங்களுடைய ஜெபத்தை, உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்பாராக. அல்லேலூயா. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனோட பரிசுத்த கரத்தில் ஒரு விஷயங்களை தாழ்த்தி பொறுப்பாகத்தில் தருகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்குற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்கள் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.